அனைவருக்கும் வணக்கம். ஞான சாதகனுக்கு கற்பனை என்பது வரமா சாபமா என்பது இன்றைக்கான கேள்வி. எல்லாரும் அற்புதமா பதில் சொன்னீங்க. லைக் ஞானமயமான பக்திமயமான கற்பனை என்பது கண்டிப்பாக அவசியம் என்றும், அது வன்றி கண்டிப்பாக அவன் ஞான நிலை எய்த முடியாது என்றும், ஆதலால் ஞான சாதகனுக்கு கற்பனை அவசியமே வரமே என்ற ஒரு ரீதியிலே நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அண்ட் அப்கோர்ஸ் அது அஞ்ஞான ரீதியிலே அகங்காரத்தை வளர்க்கும் ரீதியிலே விருப்பு வெறுப்பை வளர்க்கும் ரீதியிலே கற்பனை சென்று விடுமேயானால் அது சாபமே அப்படிங்கிற ரீதியிலையும் அதில் சொல்லியிருந்தீங்க. Quite naturally that is the answer. வேற யாரும் மறுத்து சொல்ல போறது இல்லை. எனிவே நான் என்ன சொல்ல போறேன்னு பாருங்க. ஆக்சுவலி கற்பனை அப்படிங்கிறது நம்ம ரத்தத்தோட கலந்த ஒரு விஷயமா மாறிடுச்சு. கற்பனை இல்லாம வாழவே முடியாதுன்னு ஆயிடுச்சு. நாங்க போகணும்னு நினைச்சாதான் போக முடியும், கேட்கணும்னு நினைச்சாதான் கேட்க முடியும், நான் நடக்கணும்னு நினைச்சாதான் நடக்க முடியும். So every walk of life நமக்கு தாட்ஸ்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும், கற்பனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். Without a plan we cannot do any action. இப்போ பிளானிங்னாலே கற்பனை தான். அப்ப கற்பனை இல்லாம வாழ முடியாது என்ற ஒரு ரீதியெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். சரி, ஓகே. இப்ப கற்பனை ஹெல்ப் பண்ணுதா வேணாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கற்பனை இல்லாமல் இருக்க முடியாதுன்றதை ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணுங்க. நீங்க ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ண போறீங்க, எல்கேஜி போயிட்டு பையன் வந்து ஏபிசிடி கத்துக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு விஷயத்தை முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு we need to have a analysis. கற்பனை அப்படிங்கிறது ரொம்ப விஷயம். புரிந்த விஷயத்தை வைத்து புரியாத விஷயத்தை ஆசிரியர் நமக்கு புரிய வைக்கின்றார் அப்படின்னு சொன்னா அந்த ஒவ்வொன்றுத்துக்குமே எது அவசியம்னு சொன்னா கற்பனை அவசியம். கற்பனா சக்தியே இல்லை என்று சொன்னால் நம்ம இந்த உலகத்துல எதையுமே புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்படிங்கிறதுனால கற்பனைக்கு சப்போர்ட் பண்ண போறதா நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க, முழுசா கேளுங்க. சோ கற்பனை என்பது அத்தியாவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது. அப்போ என்ன செய்யணும்? கத்துக்கிறதுக்கு கற்பனை அவசியப்படுகிறதுன்னு புரியுது. நீங்க லௌகீக விஷயம் கத்துக்கிறீங்களோ ஆன்மீக விஷயம் கத்துக்கிறீங்களோ ரெண்டுக்குமே கற்பனை விஷயம். அப்போ ஞானதேவனுடைய அந்த ஞானேஸ்வரி முழு முழுக்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எக்ஸாம்பிள்ஸாவே சொல்லியிருப்பார். எக்ஸாம்பிள்ங்கிறது என்னது? ஒரு பர்டிகுலர் விஷயத்தை வச்சு இந்த விஷயத்தை நமக்கு புரிய வைக்க முயற்சிக்கின்றாருன்னு சொன்னா நான் வந்து அதை கற்பனை பண்ணணும், அந்த எக்ஸாம்பிளுக்குள்ள நான் போகணும், அந்த கற்பனை பண்ணி பார்த்தவர் என்ன சொல்ல வர்றாருன்னு நான் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு சொன்னா அப்புறம் ஞானேஸ்வரியே புரிஞ்சுக்க முடியாது, அப்ப ஞானத்தையே கத்துக்க முடியாது. அப்ப கண்டிப்பாக ஞானத்தை கற்றுக்கொள்வதற்கு கற்பனை அவசியம் என்ற ரீதியில் பார்க்கும்போது கற்பனை வரம் தான் என்று சொல்ல தோன்றுகிறது இல்லையா? சரி, இப்ப நீங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டீங்க? ஞான கற்பனைக்கு மட்டும் வரம், மற்றதெல்லாம் வந்து சாபமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சேர்த்து ஷேர் பண்ணிருக்கேன். சரி, இப்போ நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆகட்டும், லைஃப்ல எந்த ஒரு விஷயமாகட்டும், நம்ம வந்து கற்பனையின்றி செயல்படவே முடியாதுன்றதை பார்த்தோம், கற்றுக்கொள்ளவும் முடியாது அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்ப கத்துக்கிட்டீங்க நீங்க, நம்ம எல்லாம் நம்ம குரூப் மெம்பர்ஸ் எல்லாம் பகவத்கீதை தெரியாதவங்களா என்ன? ஸோ I ஆம் ஆல் என்ற அந்த the highest knowledge வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டவங்க தான் நம்ம சத்சங்கத்துல இருக்காங்க இல்லையா? அப்போ அனைத்தையும் அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், புரிந்து கொண்டவர்கள், ஞானம் இன்னதென்று தெரிந்தவர்கள், எது சரி எது தவறு என்று உணர்ந்தவர்கள், ஞான லட்சணங்கள் என்ன, அஜ்ஞான லட்சணங்கள் என்ன, தெய்வீக சம்பத்துக்கள் என்ன, அசூரி சம்பத்துக்கள் என்ன, எது சுகம் எது துக்கம், எப்படி சிந்தித்தால் சுகம் வரும், எப்படி சிந்தித்தால் துக்கம் வரும், சுகதுக்கத்தின் மூலம் மனதிலே இருக்கின்றது, அந்த மனம் எப்படி செயல்பட்டால் சுகமாக இருக்கும், எப்படி செயல்பட்டால் துக்கமாக இருக்கும் என்று அத்தனையும் உங்களின் கற்பனை வளத்தால் அறிந்து தெளிந்து புரிந்து முழுமையாக தெரிந்து கொண்டவர்கள் நாம். என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? கற்றுக்கொண்ட விஷயத்தை அனுபவிக்க வேண்டும். அப்போ ஏற்கனவே லேர்ன் பண்ணி வச்சாச்சு, த்ரூ கற்பனா மூலியமா நமக்கு சபிஷியன்ட் நாலேஜ் வந்துருச்சு. அனைத்தும் ஒன்றென்ற அந்த அற்புத தத்துவத்தை உணர்ந்தவர்கள் நாம். உணர்ந்த தத்துவத்தை அனுபவத்திற்குத்தான் கொண்டு போக வேண்டும். அப்ப நீங்க என்ன சொல்வீங்க? அனுபவிக்கிறதுக்கு கூட கற்பனை தானங்க வேணும். கற்பனையால் முழுமையாக தெரிந்து புரிந்து புரிந்து விட்டும் போது அது அனுபவமாக மட்டும் மாற வேண்டும். சரியா? சரி, அனுபவமாக ஆக வேண்டும் அப்படிங்கிறப்போ திரும்ப திரும்ப நான் தான் எல்லாம், இது எல்லாமே கிருஷ்ணா ஃபீல், கிருஷ்ண உணர்வெல்லாம் சூப்பரா சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணா. ஸோ இது இனிஷியலா கண்டிப்பா அவசியம்ன்றதை நான் ஒத்துக்கிட்டேன். கிருஷ்ண உணர்வில் திளைப்பதற்கு, கிருஷ்ண உணர்விலே வாழ்வதற்கு, நான் பக்தனாக மாறுவதற்கு, கண்டிப்பா இந்த ஞான விஷயங்களை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு அல்லது இறைவனிடத்தில் சரண் புகுவதற்கு கண்டிப்பா கற்பனா சக்தி வேணும். ஏன்னா கண்ணை யாருன்னு எனக்கு தெரியணும்ல. அப்ப அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் கற்பனை தேவையா? ஞானம் என்னதென்று தெரிந்து அதை அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் கற்பனை அவசியமா? இது நெசசிட்டி அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளவும் கற்றுக்கொண்ட பிறகு, இவ்வளவும் உணர்ந்த பிறகு, ஆனால் இன்னமும் கூட நாம் விருப்பு வெறுப்பிலே சிக்குண்டு அலைகின்றோமே, இதற்கு என்ன காரணமோ என்று பார்த்தா கற்பனையாக இருக்கக்கூடும். எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட உன் அகங்காரத்தை வளர்க்கும் பொருட்டு, உன் விருப்பு வெறுப்பை வளர்க்கும் பொருட்டு நீ சிந்திக்கின்றாயா இல்லையா? அந்த சிந்தனை தானே நமக்கு கற்றுக்கொண்ட விஷயத்தை அனுபவிக்க விடாமல் தடுக்கின்றது என்ற ரீதியிலே நான் பார்க்கின்றேன். அப்ப யோசிக்கிறான் பக்தன், அண்ணா, என் கற்பனா சக்தியை கொண்டு நான் இதுவரை எதை புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை புரிந்து கொண்டேனடா, அனைத்தும் நீ என்று, இந்த உலகமாய் விரிந்தது நீ என்றும் உணர்ந்து விட்டேனடா. இனி எனக்கு இந்த மனமானது அனுபவிப்பதற்கு மட்டும் போதுமானது. இப்ப மனதின் வேலை ரெண்டு, ஒண்ணு கற்பனை பண்ண, இன்னொன்னு அனுபவி. சரியா? அப்போ அனைத்தும் கண்ணன் என்ற அற்புத விஷயத்தை புரிந்து கொண்டேன். இனி அனுபவிக்கும் அந்த வேலையை மட்டும் நான் செய்ய போகின்றேன். என் மனம் புத்தி இவற்றை உன்னிடமே கொடுத்து விடுகின்றேன். நான் அடுத்து என்ன செய்ய வேண்டும், என்ன பிளான் செய்ய வேண்டும் என்பதை கூட இறைவா எனக்காக நீ சிந்தித்து செயல்படு. நான் செய்வதெல்லாம் இனி நானே செய்ய போவதில்லை என்று அவன் சரண் புகுகின்றான். சரண் புகுந்த பிறகு அவனுக்கு எண்ணங்களுக்கு அவசியம் இருக்கிறதா, அவன் கற்பனை செய்யணுமா அப்படின்னு சொன்னா என்ன அவசியம் இருக்கு? இல்லைங்கிற. செய்யக்கூடாதா அப்படின்னா நான் மறக்கல, நீங்க செஞ்சுக்கோ. ஆனா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம செய்யணும்னு தானே நீங்க சொன்னீங்க. நீங்க லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம கற்பனை செய்து அந்த பேதபாவம் இல்லாமல் கற்பனை செய்ய வேண்டும்னு போகுது நான் சொன்ன மாதிரி நீங்க பேதபாவம் இல்லாமல் அனைத்தும் நான் என்ற அற்புத ரீதியிலே விருப்பு வெறுப்பு இல்லாமல் கற்பனை செய்தால் அனைத்தும் நலமே. யார் இல்லைன்னு சொன்னா? முடியல, இல்ல எனக்கு முடியலங்க. உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா தாராளமா no problem, well and good தான். ஆனா எனக்கு முடியலையே, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு தோணும் போது இதுவரைக்கும் கற்றுக்கொண்ட அந்த விஷயத்திற்காக முழுமையாக நன்றி தெரிவித்துவிட்டு இனி நேர்ந்ததை நடப்பதை என் கண்ணனின் அருளால் அனுபவிக்கப் போகின்றேன் என்று முடிவு செய்கிறேன். ஆக்சுவலி இந்த ஞானத்திலிருந்து பார்க்கும்போது ரெண்டு சிருஷ்டி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒண்ணு வந்து ஈஸ்வர சிருஷ்டி, இன்னொன்னு வந்து ஜீவ சிருஷ்டின்னு ஒண்ணு பார்த்திருக்கோம். ஈஸ்வர சிருஷ்டி என்பது சுத்த சாத்வீக குணத்திலிருந்து படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சம் அப்படின்னு பார்த்தோம். ஆனா அந்த பிரபஞ்சத்தையே நீ என்ன வேணா கற்பனை பண்ணி எப்படி வேணா அனுபவிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அது வந்து ஜீவ சிருஷ்டின்னு பார்த்தோம். உதாரணம் சொல்லணும்னா கயிறை இறைவன் படைத்திருந்தால் அதை பாம்பாக உன்னால் நினைத்து சுகமோ துக்கமோ எப்படி வேணா பார்த்து ரசிக்க முடியும். அதாவது கைத்தண்ணி வந்து தங்க சங்கிலின்னு பார்த்துட்டு ரசிச்சுக்கலாம், ஆஹ் சந்தோஷப்பட்டுக்கலாம், அல்லது கயிறை பாம்புன்னு பார்த்துட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கலாம். So no matter what is Ishwara Srishti, God has given an extraordinary power to you. ஜீவ சிருஷ்டி ஒண்ணு கொடுத்துருக்கான், அதை வச்சுக்கிட்டு ஈஸ்வர சிருஷ்டியை மாத்தி கூட நீ அமைச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு. பட் தவறு இல்லைங்க, இப்பயும் நீ ஜீவ சிருஷ்டியை பயன்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்லலைங்க. யாருக்கெல்லாம் விருப்பே வெறுப்பே இல்லாம சம நிலையில் இருந்து கொண்டு மாயான்ற அற்புத தெளிவில் இருந்து கொண்டு இருப்பது ஒன்றே, அது ஆத்ம தத்துவமான அந்த இறைவனே அல்லது நானே என்று புரிஞ்சுக்கிட்டு நீங்க ஈஸ்வர சிருஷ்டியான கயிறை நீங்க பாம்பா பாருங்க, இல்ல தங்க கொலுசா பாருங்க, தப்பில்லைங்க. ஆனால் ஜீவ சிருஷ்டி என்ற அந்த கற்பனையை நான் உதிர்த்த மாத்திரத்திலேயே வெறுப்பு வெறுப்பிலே சிக்கொண்டு அவதிப்படுகின்றேன் என்று நீங்கள் முடிவு செய்கிறீர்கள் என்றால் பெட்டர் வேணாமே. எப்படியோ ஒரு மாயையை அனுபவிக்க போற, அது ஈஸ்வர மாயையை அனுபவிச்சு போக வேண்டியதானே. நீ ஜீவ சிருஷ்டி பண்ணி ஜீவ மாயையை அனுபவிக்கணுமா? ஏன்னா ஜீவ மாயையை அனுபவிக்கும் தகுதி எனக்கு இல்லை. நான் மறுக்கவில்லை. உங்களால் ஞான யோகியாக இருந்து விருப்பு வெறுப்பில்லாமல் கற்பனை செய்து வாழ முடிந்தால் வாழுங்கள். முடியாதவர்களுக்கு நான் சொல்லுகின்றேன் என் போன்றவர்கள். சரியா? அப்போ என்ன செய்யுங்க அப்படின்னா முழுமையான பக்தியிலே சரணாகத பாவத்தை வளர்த்து கொண்டு கற்பனையை ஸ்டாப் பண்ணிடுங்க.
அவன்கிட்ட கொடுத்தாச்சு புத்தி, அவன்கிட்ட கொடுத்தாச்சு மனசு. இப்பயும் அதுக்காக மனசு இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. மனசு எதுக்கு எது இருக்கு, எதுக்குன்னா அனுபவிப்பதற்காக இருக்கிறது. சோ இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை நான் அனுபவிக்க போறேன், எனக்கு நேர்ந்ததை அனுபவிக்கணும். அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும். அந்த நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா கண்ணன் அவன் தோன்ற வைப்பான், தோன்றி எதையும் செய்ய போகின்றேன். ரைட்டா தப்பான்ற ஆராய்ச்சி கூட போக போவதில்லை. அனைத்தையும் அனைவரின் என் இறைவன் என்னை ஆட்டுகின்றான், நான் ஆடுகின்றேன் என்ற பூரிப்பிலே ஆனந்தமாக என்னை வில்லனாக அவனை ஆட்டினாலும் நான் அல்ல என்று அவன், ஏன்னா நானே தான் தூக்கி அவன்கிட்ட கொடுத்துட்டேனே, ஈகோவை தூக்கி அவன்கிட்ட கொடுத்துட்டேனே. அப்போ இங்கே எதுவும் நான் அல்ல என்ற ரீதியிலே அற்புதமாக ஆனந்தமாக மகிழ்வதற்கு கற்பனை எதற்கு? பட் இதெல்லாம் புரிந்து கொள்வதற்கு கற்பனை அவசியம் என்பதை நான் முதலில் ஒப்புக்கொண்டேன், மறுக்கவில்லை. ஆனால் அதற்கு பிறகு அனுபவிப்பதற்கு கற்பனை எதற்கு? அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கத்தானே போகுது. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் கண்ணனின் பிரசாதமாக பூரித்து பூரித்து நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கலாம். அதாவது நடக்கிறதே அனுபவம் தானே. நடக்கிறது டைரக்டா ஒரு நிகழ்ச்சியை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா அதை கற்பனை பண்ணி அனுபவி. ஆனா பக்தியை டெவலப் பண்றதுக்கு அழகா அந்த கண்ணில் ஈரம் ஏன் வந்தது, நாக்கில் ஈரம் ஏன் வந்தது, நல்லா கற்பனை பண்ணாதான் அந்த பக்தியை டெவலப் பண்ண முடியும். நான் அதுக்கு சொல்லல, டெவலப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கற்பனை இல்லாமலும் பக்தன் அற்புதமாக ஆனந்தமாக ரசிக்க முடியும். இதுல பிளஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கற்பனையே பண்ணலன்னா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் வர்றதுக்கான வழிகள் மிக மிக குறைவாகி விடுகிறது. ஞான யோகத்துல கற்பனை நம்ம பண்றோம், விருப்ப விருப்பம் இல்லாம பண்ணணும் அப்படிங்கிற கண்டிஷன் இருக்கு. பட் நாம் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல என்னத்தையாவது லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல மாட்டிட்டு சிக்கிட்டு நம்ம கஷ்டப்படாமல் இருப்பதற்கு பக்தியிலே வென்று முழுமையான பக்தனாக, அதாவது குருவிட்டையோ அல்லது இறைவன்கிட்டயோ சரண்டர் ஆயிட்டு சரணாகதி பாவத்தை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணா நீங்க ஞான யோகியாக இருந்து நீங்க ஞானத்தையும் அனுபவிக்க வேண்டும். உங்கள் கற்பனா சக்தியை அழகாக அனுபவித்துக் கொள்ளுங்கள், அதுவும் சால சிறந்ததே. அல்லது எங்களுக்கு நேரடியா சரணாகதி பாவம் இல்லாமலே ஞான யோகியாக வாழ முடியும்னு தோணுச்சுன்னா அதுவும் பண்ணிக்கோங்க. So what I practice, what I do அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ கற்பனைங்கிறது ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஞானத்தை புரிந்து கொள்வதற்கு அது வரமே என்ற போதிலும் ஞானத்தை புரிந்து கொண்டதற்கு பிறகு அது மீண்டும் தவறான வழியில் பயணப்பட்டால் அது மிகப்பெரிய சாபமாக மாறும். ஏன்னா ஞானம்ங்கிற ஒரு பெரிய பொக்கிஷன் கிடைச்சிருச்சு, இதை தவறா யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அது பெரிய டேஞ்சரா போய் முடியும். ஸோ தேர்ஃபோர் கற்பனை என்பது ஞானத்தை பக்தியை புரிந்து சரணாகதி செய்த வரைக்கும் அவசியமே என்றும், அதன் பிறகு இந்த வாழ்க்கையை நீ ஆத்மானுபவத்தில் திளைப்பதற்கு உனது கற்பனை அவசியம் இல்லை என்றும் எனது அனுபவ ரீதியில் இருந்து சொல்லியிருக்கின்றேன். ஞான யோகியாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் விருப்பு வெறுப்பு இல்லாமல் கற்பனை செய்தால், வேதபாவம் இல்லாமல் கற்பனை செய்தால் அதுவும் நலமே என்றும் சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.